Assalamu alaikum. Hi guys, welcome back our channel. Today recipe is fish mitta salna. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை மூடி தேங்காய், ஒரு முழு பூண்டு, 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 4 மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்: பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் வெங்காயம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயிலை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வதங்கிட்டே இருக்கும் போது அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினது பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் முழுதாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த பேஸ்ட்டும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு, கிளறிட்ட பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ அளவு தேவையான தண்ணியோ அதை ஊற்றிட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு தட்டை மூடிடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சது பிறகு இப்போ நம்ம வாஷ் பண்ணியிருக்க ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா சால்னா கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவத்தில் நம்ம சால்னாவை இறக்கிடலாம். அவ்வளோதான் கைஸ், சால்னா ஆயிடுச்சு. ஈஸியான ஃபிஷ் மிட்டா சால்னா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.